வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எல்லா வளமும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அன்பர்களே. ஒரு மனிதனுடைய ஞானத்தையும் மோட்சத்தையும் அறிவையும் புகட்டக்கூடிய கேது பகவானை பற்றி பேசுவதற்காக இன்றைக்கு நம்மளுடைய பதிவு இருக்க போகிறது. 12 ராசியில் 12 ராசிக்கும் கேது பகவான் அமர்ந்த நிலையையும் அவருடைய ஞானத்தையும் ஒரு மனிதனுக்கு எப்படி புகட்டப் போகிறார் என்பதை பற்றி இந்த பதிவு இருக்க போகிறது. முதல் கேது பகவான் யார்? நவக்கோள்களில் மிகவும் வலிமையானவர். எல்லா கிரகங்களிலும் ஆதிக்கத்தை முழுமையாக தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவர் யார் என்று கேட்டால் இந்த கேது பகவான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கடைசி பிறப்பையும் அவனை பிறப்பரிப்பு செய்வது யார் என்று செய்தால் இந்த கேது பகவான். ஒருவன் மோட்சம் அடைய வேண்டும் என்றாலும் அந்த கேது பகவானுடைய ஆதிக்கம் வேண்டும். எல்லோரும் சொல்லுவோம், நான் கடைசி பிறப்பு, நான் இறைவனடி சேர வேண்டும், நான் மோட்சம் அடைய வேண்டும் என்று எண்ணம் படைத்து சில பேர் கோயில் குளங்களாக அலைந்து கொண்டிருப்போம். அப்ப இந்த பிறப்பு வேணாம் என்று சொல்வதை யார் நம்ம கற்றுணர்ந்து கொடுப்பது என்றால் இந்த கேது பகவான் தான் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அப்படிப்பட்ட கேது பகவான் ஒரு மனிதனுக்கு எங்கு இருந்தால் ஒருவன் மோட்சத்தை அடைவான், இந்த பிறவி பயனிலிருந்து விடுதலை ஆகுவான். ஏன்னா பிறவா வர வேண்டும் என்றுதான் இறைவனிடம் முன்னோர்கள், சித்தர்கள், மகான்கள் கேட்டார். ஏன் அப்படின்னா இந்த பிறவி பயனை நான் முழுமையாக அடைந்து விட்டேன், இந்த பிறவி பயனிலிருந்து என்னை விட்டு விடுங்க அப்படின்னு இறைவனை முழுமையா சொன்னாங்க. அப்படிப்பட்ட இறைவனை அந்த கேது பகவான் தான் இந்த நவக்கோள்களில் முக்கியத்துவம் பெறுகிறார். அப்ப கர்மாவினுடைய முதல் நிலையை பெறுவது யார் என்று கேட்டால் இந்த கேது பகவான் தான். ஒரு மனிதனுடைய சுக துக்கங்களை அதிகமாக பங்கு கொள்வதும் யார் என்று கேட்டால் இந்த கேது பகவான் தான். அப்ப மனிதனின் ஞானம் என்று சொல்லக்கூடிய நான் செய்யக்கூடிய நன்மை தீமைகளை கற்றுணர்ந்த கூடிய ஆற்றல் நமக்கு ஏற்படுத்தக்கூடியவர் யார் என்று கேட்டால் இந்த கேது பகவான். அப்போ ஒரு மனிதனுடைய கேது பகவானுடைய திசை மட்டும் நடந்து விட்டால் போதும், அவனுடைய வாழ்க்கையில் எது நன்மை எது தீமை, யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று உணரக்கூடிய ஆற்றலை நம்மளுக்கு கொடுத்துருவார். அதனாலதான் எல்லா கிரகத்துக்கும் திசைகளை அதிகமாக கொடுத்தார். சனி தசை 19, சுக்கிர தசை 20, இப்படி புதன் தசை 17, ராகு தசை 18, கேது 7, செவ்வாய் 7, அப்படி கிரகங்களுடைய திசைகளை 120 ஆண்டுகளாக வகுத்து அந்த 120 ஆண்டுகளுக்கும் முதன்மையான கிரகத்துடைய வலிமை பொருந்தியவர் யார் என்று கேட்டால் இந்த எல்லோரும் சொல்லுவோம் சனி பகவான் தான் 19 வருஷம் சனியை கண்டாலே நடுங்குவோம் சொல்லுவாங்க. அந்த சனிக்கும் முக்கியத்துவத்தை பெறுகிறவராக இந்த கேது பகவான் வருகிறார். அப்ப கேது வந்து விட்டார் என்றால் சனியை பிடித்து தன்னுடைய பையில் வைத்துக் கொள்ளுவார். அப்போ ஒரு மனிதனுக்கு சனி கேது தொடர்பு பெற்றால் அவனை ஆன்மீகவாதியாகவும் ஊரு உலகம் என்று அலைய வைப்பார். இறைவனை தேடி இறைவன் எங்கே இருக்கிறான் என்று சனி கேது ஒரு ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா அவர் எந்த மதமா இருந்தாலும் சரி அந்த மதத்தை சார்ந்து அவருக்கு ஞானம் உண்டாகும். அன்பர்களே, சனி கேது ஒரு ஜாதகத்தில் இருக்கா பார்த்துக்குங்க, அவங்களுக்கு ஞான உதயம் நிச்சயமாக உண்டாகும். அதுவும் 9ஆம் இடத்துல 1, 5, 9 ஸ்தானத்துல இந்த சனி கேது தொடர்பு பட்டா நிச்சயமாக ஆன்மீக பயணத்தை அவர்கள் அலைந்து கொண்டிருப்பார்கள். இறைவன் எங்கே இருக்கிறார், தூணில் இருக்கிறாரா துரும்பில் இருக்கிறாரா என்று ஞானத்தை தேடி அலைந்து கொண்டிருப்பவர்கள் இந்த கேதுவுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள். அப்ப இப்படிப்பட்ட கேது ஒரு மனிதனை பாடத்தை புகட்டக்கூடியவராக இருக்கிறார். அப்ப கற்று உணர்ந்து எது நல்லது எது கெட்டது என்று நம்மளை உணரக்கூடிய ஆற்றலும் இவருக்கு உண்டு. அப்ப ஜாதகத்தில் 12ஆம் இடத்தில் குருவோ கேதுவோ அல்லது குரு கேது சேர்க்கையே ஏற்பட்டு சுபகிரகங்களுடைய பார்வை பட்டாலும் சரி படாட்டாலும் சரி அவர்கள் நிச்சயமாக மோட்சத்திற்கு போயிடுவார்கள். எல்லோரும் மோட்சத்தை தேடி அலைந்து கொண்டு இருக்கும். ஆனால் ஜாதக ரீதியாக உங்களுடைய ஜாதகத்தில் கேது லக்னத்தில் இருந்து 12ஆம் இடத்தில் கேது இருந்தோ அல்லது குரு இருந்தோ இருந்தால் நிச்சயமாக நீங்கள் மோட்சத்திற்கு அடைய போகிறீர்கள். நீங்கள் பெரிய மகானாக இருக்க போகிறீர்கள். இந்த 4 பேருக்கு நன்மை செய்யக்கூடியவராக ஆன்மீக பற்றுள்ளவராக நீங்க மாறப்போகிறீர்கள் என்ற உணர்தலை கொடுப்பார் இந்த கேது. ஒரு ஜாதகத்தில் 1, 5, 9 ஸ்தானத்தில் குரு இருந்தாலே அவர்கள் ஆன்மீகவாதிகள், ஆன்மீக பயணத்தை மேற்கொண்டு இருக்கிறார்கள், இறைவனை தேடி அலைந்து கொண்டிருப்பார்கள் என்பது உண்மை அன்பர்களே. இது யதார்த்தமான உண்மை. என்னுடைய நண்பரும் அதே மாதிரிதான் லக்னத்தில் குரு கேது சம்பந்தப்பட்டுகிறது. அப்படியே இன்னை வரைக்கும் அவர் ஒரு ஆன்மீக சிந்தனையாளர் மட்டுமல்ல, நான் சித்தராக மகானாக அவதாரம் எடுக்க வேண்டும் என்ற எண்ணம் படைத்து அவர் இந்த வாழ்க்கையில் சுக துக்கங்களை எல்லாம் வேணாம் என்று ஒதுக்கி கொண்டு சித்தராக இன்னமும் அரசம்பட்டியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்படி வாழக்கூடிய வாழும் சித்தராக அவர் 12ஆம் இடத்தில் அவருடைய ஜாதகத்தில் யார் இருக்கிறார் என்றால் கேது இருக்கிறார், லக்னத்தில் குரு இருக்கிறார். அவர் மோட்ச பிறப்பை அடைய போகிறார் என்பதை ஆணித்தனமாக நான் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு சொல்கிறேன். எல்லோரும் எடுத்துக்காட்டாக சொல்லுவதற்காக இந்த அரசம்பட்டி சித்தர் இன்றைக்கும் நம் திருவாரூர் பக்கத்தில் உள்ள மேலூர் அருகில் உள்ள இந்த அரசம்பட்டி, அரசப்பன் பட்டியல நீங்க போனீங்கன்னா இன்னும் வாழும் சித்தராக ரமேஷ் ஒருத்தவர் இன்னமும் ஆன்மீக பயணத்தில் இந்த மாதிரி சென்று கொண்டிருக்கிறார். அவருடைய ஜாதகத்தை நான் ஆய்வு செய்த பொழுது அவருடைய அமைப்பின்படி இந்த அமைப்பு இருந்தது. அவர் இன்னமும் சித்தராக எந்த ஆசபாசங்களை எல்லாம் துறந்து தினமும் ஒரு 50 பேர் துற வாழ்க்கை கொண்டவர்களுக்கும் குடும்ப குட்டிகளை இழந்த சன்னியாசிகளுக்கும் இன்றும் உணவளித்து அவர் கூட வாழ்ந்துட்டு இருக்கார் அன்பர்களே. அப்ப ஜாதக ரீதியாக இத்தனை ஞானத்தையும் பெற வைப்பது யார் என்றால் இந்த கேது பகவான் என்பதை அனைவரும் புரிந்து கொள்வதற்காக இந்த பதிவு அன்பர்களே. உங்கள் ஜாதகத்தில் எடுத்துக்கோங்க, லா என்று போட்டி இருக்கும், அதுதான் லக்னம். ஒரு மனிதன் லக்னத்தில் கேது இருந்தால் 12 ராசிக்கும் நாம் சொல்ல போறோம். அப்ப இந்த ஆன்மீக பயணத்தினுடைய கேது என்பதை இந்த 27 நட்சத்திரத்தில் முதல் தொகுப்பாக நம் முன்னோர்கள் வழங்கியுள்ளார்கள். கேது யார் ஆதிக்கத்தை கொண்டவர்? விநாயக பெருமானுடைய ஆதிக்கத்தை கொண்டவராம். முதன் முதல் கடவுள் என்று சொல்லக்கூடிய முதலும் அவர்தான், இறுதியும் அவர்தான் என்பது சொல்லுவதற்கு இணங்க அந்த முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடிய விநாயக பெருமானுடைய அருள் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி உங்களுக்கு சொல்ல வேண்டிய அமைப்பு உண்டு. அப்ப கேதுவுடைய ஞானம் எனக்கு இருக்கிறது என்று நான் உணர்ந்து கொண்டிருக்கிறேன் உங்கள் வாயிலாக. ஏன்னா கேதுவை பத்தி பேசுறது அவ்வளவு சுலபமாக யாருமே பேச முடியாது. ஏன்னா கிரகத்திலும் மிகவும் ஆற்றலும் அறிவும் சிந்தனமும் ஞானமும் கொடுக்கக்கூடியவர் யாருங்க என்று கேட்டால், அதனாலதான் ஆணை என்று ஞானத்தையும் ஞானத்தையும் குறிக்கக்கூடியது இந்த கேது. அதை தான் அவருக்கு உருவமாக இந்த இன்னமும் நம்மளுடைய வாழ்நாளில் நாம் சந்தித்து கொண்டு உயிரோட வாழக்கூடிய தெய்வமாக இந்த விநாயகப் பெருமானுடைய வடிவில் உள்ள இந்த ஞானையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆணை ஒவ்வொரு ஆலயத்திற்கு முன்னாடி இருந்து அது ஆசீர்வாதம் வழங்கும் பொழுது நம்மளுடைய பாவ புண்ணியங்களை போக்குது என்பதை நம் முன்னோர்கள், சித்தர்கள், மகான்கள் உணர்ந்து கற்றுண்டார்கள். அதனால்தான் இன்றும் ஆலயத்திலும் சரி, எந்த ஒரு கோயிலும் சரி, எதற்கெடுத்தாலும் முதன்மையாக இறைவனை வணங்குவது கணபதியை கும்பிட்டு தான் அடுத்த காரியமே செய்வோம் அன்பர்களே. அப்போ ஒரு மனிதன் ஒரு வாழ்நாளில் பிள்ளையார் சுழி இல்லாமல் எந்த செயலும் செய்ய முடியாது என்பதை உணர்த்தும் மூலமாக இந்த கேது பகவான் இருப்பார். அப்படிப்பட்ட கேது பகவான் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறக்கிறார். அஸ்வினி மகம் மூலம் இந்த 3 காலப்புருஷனத்துக்கு திரிகோண வீடுகளாக அமைந்து, அப்போ 1 5 9 என்பது தெய்வீக ஆற்றலையும் அந்த சிந்தனையும் பூர்வ புண்ணிய பாக்கியத்தையும் ஒரு மனிதன் எப்படி உணரப்போறான் என்பதை முன்கூட்டியே பெரிய பெரிய மகான்களும் சித்தர்களும் ஞானிகளும் கண்டுபிடித்து வைத்திருக்கிறார்.
அதனால் தான் அந்த ஞானத்தை நம்மளுக்கும் அறியக்கூடிய பாக்கியத்தை உண்டு பண்ணார் என்பதை இந்த பதிவு மூலம் தெரிவிக்கிறேன். அப்போ உங்க ஜாதக ரீதியாக லா என்று போட்டிருப்பதுதான் லக்னம் என்பது தெரிந்து கொள்ளுங்கள். ஜாதகம் இல்லாதவரும் சரி, ஜாதக அறிவு உணர்வு இல்லாதவரும் சரி, எளிதாக நீங்கள் பார்த்து இந்த பதிவு மூலமாக உங்கள் வாழ்க்கை பயணத்தை இந்த 12 ராசிக்காரர்களும் தெரிந்து கொள்ளலாம் அன்பர்களே. இந்த லா என்று போட்டு இருக்குத அதுல கேது பகவான் அமர்ந்திட்டார்னா நான் ஏன் பிறந்தேன், எதுக்கு பிறந்தேன், என்னுடைய போராட்டம் என்ன, எதை நோக்கி நான் போறது என்று தனக்குள்ளே கேள்வி கேட்கக்கூடியவர் யாருண்டா இந்த கேது பகவான். அப்ப லக்னத்தில் கேது இருக்கும்பொழுது உடல் சார்ந்த பிரச்சனையை கொடுத்து பலவிதமான குழப்பத்தை கொடுத்து தனக்கு இந்த பிறப்பு ஏன் என்று உணர வைக்கக்கூடிய ஞானத்தை யார் கொடுப்பார் என்றால் இந்த கேது பகவான் கொடுப்பார் அன்பர்களே. அடுத்தபடியாக குடும்பம், வாக்கு, தனம், கண் இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம் எந்த இடம் என்று கேட்டால் இந்த இரண்டாம் இடம். அப்ப இந்த வழியில் அனைத்து பிரச்சனையும் உங்களுக்கு கொடுப்பார். ஏன் பணத்தை இழக்கிறோம், ஏன் குடும்பத்தை இழக்கிறோம், ஏன் பொன்பொருளை இழக்கிறோம் என்ற உணர்வையும் ஞானத்தையும் இரண்டாம் இடத்தில் கேது இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வர வைப்பார். அந்த பிரச்சனையை உணர்ந்து நாம் ஏன் எதற்காக அலைகிறோம் என்று, பணத்துக்காகவா, குடும்பத்துக்காகவா, பொன் பொருளுக்காகவா, நகைக்காகவா என்று அலைவதை நம்ம கண் முன்னாடியே உணர்த்தக்கூடியவர் இரண்டாம் இடத்தில் கேது இருக்கும்போது ஞானத்தை உண்டு பண்ணுவார். அதே மாதிரி மூணாம் இடம் என்பது தைரியம், வீரியம், இளைய சகோதரன், சகோதரிகள் இதையெல்லாம் குறிக்கக்கூடியது இந்த மூணாம் இடம் உபஜயஸ்தானம். ஒரு வழியில் எதிரிகளே இல்லாத அளவுக்கு ஒருவனை உண்டாக்கி இந்த கேது மூணாம் இடத்தில் இருக்கும் பொழுது ஞானத்தை கொடுப்பார். அதே கேது சகோதர வழியில் பலவிதமான பிரச்சனைகளையும் போராட்டத்தையும் கொடுப்பார். சில நேரங்கள் தைரியத்தை, அசால்ட்டமான ஒரு தைரியத்தை கொடுத்து அதையும் தோல்வியாக இருப்பார். அப்ப மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய பலன்களெல்லாம் கெடுத்து நம்மளுக்கு ஞானத்தை கொடுத்து இதிலிருந்து நீ விடுபட்டு வா அப்படின்னு சொல்லக்கூடிய யார் என்று கேட்டால் இந்த கேது. அப்போ சகோதர இளைய சகோதர வழியில் பிரச்சனை, தைரியத்தில் பிரச்சனை, இந்த மாதிரி ஒவ்வொரு செயலும் வீரியம் என்று சொல்லக்கூடிய மனிதனுக்கு அந்த தைரியத்தையும் சில நேரங்கள் கோலையாக அழகு பார்த்து பின்பு தைரியத்தை கொடுப்பார் இந்த ஞானத்தின் மூலமாக. அப்ப நான்காம் இடம் என்பது தாயாரை மாதுர்ஸ்தானம். மாதுர் என்றால் என்ன? ஒரு தாய் இந்த உலகத்தில் படைத்து ஒரு உயிரை உருவாக்கக்கூடிய அந்த தாய் வழியில் தாய்க்கு எப்படிப்பட்ட உணர்வு உண்டாகும்? சுக துக்கங்கள், வீடு, மனை, சொத்து, சுகம், படிப்பு, அறிவு, ஞானம் எல்லாத்தையும் புகட்டக்கூடியது இந்த நாலாம் இடம். அந்த நாலாம் இடத்தில் இருக்கும் பொழுது தாயினுடைய அரவணைப்பையும் தாயுடைய பாசத்தை எல்லாம் பிரித்து அவளிடம் இருந்து நம்மளுக்கு ஒரு ஞானத்தை, மிகப்பெரிய ஞானத்தை கொடுப்பார். அப்ப வீடு, வாசல், மனை, சொத்து, சுகம் எல்லாத்திலும் பிரச்சனையை கொடுப்பார். அப்ப படிப்பிலும் கல்வியிலும் பற்றற்ற வாழ்க்கையை, கல்வி தடையையும் கொடுக்கக்கூடிய கேது நாலாம் இடத்தில் இருக்கும்போது அப்ப இந்த இதிலிருந்து ஒரு பெரிய ஒரு ஞானத்தை அவர்களுக்கு உருவாக்குவார். அடுத்து ஐந்தாம் இடத்தில் கேது இருக்கும்போது அவனுடைய புத்தியையும் தன்னுடைய குழந்தைகளுடைய பாக்கியத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனையையும் அந்த பூர்வ புண்ணிய நம்மளுடைய குலதெய்வத்துடைய அனுக்கிரகத்தினுடைய சக்தியையும் முழுமையாக உணர வைப்பார். அதில் எல்லாம் பிரச்சனை கொடுத்து அதிலிருந்து ஒரு கற்று உணர்வதை நம்மளுக்கு புகட்டுவார் இந்த கேது பகவான். அடுத்தபடியாக அந்த ஆறாம் இடம் என்பது நோய், நொடி, ரண, ரோகணம், வெற்றி இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம் இந்த இடம். அப்ப இத்தனையும் கொடுத்து கடைசியிலும் ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் யார் என்று கேட்டால் இந்த கேது பகவானுடைய அருள் ஆறாம் இடத்தில் இருக்கும்போது உண்டாகும். அடுத்து ஏழாம் இடம். ஏழாம் இடம் எதை குறிக்கிறது? மனைவியை, நண்பரை, நாம் செய்யக்கூடிய பார்ட்னரை, மக்களுடைய தொடர்பு, இத்தனைக்கும் முக்கியத்துவமான இடம் எது என்று கேட்டால் இந்த ஏழாம் இடம். அப்ப ஏழாம் இடத்துக்குரிய அன்பு பாசங்கள் எல்லாத்தையும் பிரித்து விடுவார். அதை பிரித்து பின்புதான் நம்மளுக்கு அதில் பாடத்தை போட்டி மோட்சத்தை கொடுக்கக்கூடியவராக இந்த கேது பகவான் விளங்குவார். அடுத்தபடியாக எட்டாம் இடம். எட்டாம் இடம் என்பது எதை குறிக்கிறது? ஒரு மனிதனின் ஆயுளை குறிக்கக்கூடியது. அது மட்டுமல்ல, தனக்கு வரக்கூடிய ஆஸ்திகள் நிலையாக இருக்குமா, சொத்து சுகங்கள், திடீர் அதிர்ஷ்டம், இந்த மாதிரி ஒரு பண சம்பந்தமான காரியங்களில் திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகிறது. ஒரு பணம் சீட் பண்ட்ஸ் போட்டு வச்சிருந்தீங்கன்னா அதனால வரக்கூடிய அமௌண்ட்டு, இதெல்லாம் ஆசைகளை தூண்டி அபிலாசையாக உணரக்கூடிய ஆற்றல் யார்கிட்ட உண்டுன்னா அந்த கேது பகவானுக்கு உண்டு. அப்ப எதெல்லாம் நீ ஆசைப்படுகிறாரோ அந்த எட்டாம் இடத்திற்குரிய ஆசைகளெல்லாம் உனக்கு கட்டுணர்வதாக கெடுத்து அடுத்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த மோட்சத்தை கொடுத்து ஞானத்தை கொடுக்கக்கூடிய இந்த கேது பகவான் வாயிலாக ஒரு மனிதனுக்கு உண்டாகும். அடுத்து ஒன்பதாம் இடம் என்பது எதை குறிக்கிறது? தந்தையை குறிக்கிறது. இந்த உலகத்தில் நாம் பிறக்க துணையாக இருந்தவர் இந்த தந்தை. அந்த தந்தை ஸ்தானத்தில் ஒன்பதாம் இடம் இருக்கும்போது அந்த தந்தை மட்டுமல்ல, நம்மளுடைய தெய்வீக அனுகிரகத்தையும் அங்கு குறிக்கிறது. அப்ப தெய்வத்தினுடைய அனுக்கிரகம் எது என்று புரிய வைத்து தந்தைக்கும் மகனுக்கும் உள்ள இணக்கத்தை எது என்று புரிய வைத்து அந்த பல பிரச்சனைகளை கற்றுணர்ந்து அதிலிருந்து 9ஆம் இடத்துக்குரிய பாக்கியத்தையும் புண்ணியத்தையும் கொடுப்பார். அடுத்தபடியாக 10ஆம் இடம். 10ஆம் இடம் என்பது தொழில் ஜீவனஸ்தானம். அந்த 10ஆம் இடம் என்பது ஒரு மனிதனுக்கு பாவகிரகங்கள் இருந்தால்தான் அவன் பசிக்கு பஞ்சம் வராது என்று சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு அந்த 10ஆம் இடத்தில் பாவிகள் இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூட அப்படிகள் இந்த கேது பகவான் மட்டும் இருந்துவிட்டால் போதும், அவருக்கு பஞ்சத்தை ஏற்படுத்தி பதாட பாடுபடுத்திடுவார். தொழில் வழியில் அடிக்கடி தடங்களையும் மாற்றங்களையும் அடிக்கடி ஏற்படுத்துவார். அப்ப ஆன்மீக சம்பந்தமான பயணங்களையும் ஆன்மீக சம்பந்தமான சொற்பொழிகளும் நிறைய இடத்துல ட்ரஸ்ட் பண்ட்ஸ் இதெல்லாம் வச்சிருப்பாங்க. அப்ப 10ஆம் இடத்தில் கேது இருப்பார். அந்த கேதுவுடைய என்ன ஆற்றல் இருக்கிறதோ அதையே தொழிலாக உணர வச்சு அதன் மூலமும் பல பிரச்சனையை அவர் சந்திக்க வைப்பார். அப்ப அந்த பிரச்சனையை உணர்ந்து ஞானத்தை புகட்டுவார் கேது. 11ஆம் இடம் என்பது லாபத்தை குறிக்கக்கூடிய இடம், மூத்த சகோதரனை குறிக்கக்கூடிய இடம், திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம். இந்த 11ஆம் இடத்தில் கேது அமரும் பொழுது இந்த இடத்தில் இருக்கக்கூடிய லாபத்தை கெடுத்து, மூத்த சகோதரன் சகோதரருடைய இணக்கத்தை கெடுத்து, திடீர் அதிர்ஷ்டத்தை கெடுத்து, வரக்கூடிய லாபத்தை கெடுத்து, அதிலிருந்து எப்படி லாபம் வந்துச்சு, என்ன எப்படி போச்சு என்று ஞானத்தை உருவாக்குபவராக இந்த 11ஆம் இடத்தில் இருக்கும்போது கேது உணர்த்துவார். அடுத்து 12ஆம் இடம் என்பது மோட்சத்தை குறிக்கக்கூடியது. மனிதனாய் பிறந்து பாவ புண்ணியங்களை அணிவித்து விட்டேன், இனிமேல் இந்த பிறவி பயனே வேணாம் என்று கேதுவான ஞானக்காரகனே எனக்கு இந்த பிறவி பயனில் இருந்து எனக்கு மோட்சத்தை கொடு என்று 12ஆம் இடத்தில் கேது இருக்கும்பொழுது ஞானத்தை கொடுப்பார். ஏனால் அக்கம் பக்கமெல்லாம் எதிரியாக தெரியும், தூங்கி கொண்டு இருப்பான். தூங்கி கொண்டு இருக்கும்போது பக்கத்துல இருக்கவன் தெரிஞ்சவன் அவனை வெட்டுற மாதிரி இருக்கும், அவன் கூட போய் சண்டை போட்டுக்கிருப்பான் அந்த 12ஆம் இடத்துல கேது இருக்கும்போது. அப்ப யாரெல்லாம் கெட்டவர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள் என்பதை உணரக்கூடிய ஆற்றலாக இந்த கேது பகவான் ஒவ்வொரு மனிதனுக்கும் பாடம் புகட்டி அவன் வாழ்நாளில் நடக்க வேண்டிய துன்ப துயரங்களை எல்லாம் எல்லா கிரகத்திலே காட்டிலும் அதிக வலிமையாக இருந்து இந்த 7 வருடத்தில் அந்த தசா புத்திகள் நடக்கும் பொழுது, ஒவ்வொரு கேது நடக்கும் பொழுது அந்த ஆணத்தை அந்த தசா புத்தி அந்த கிரகங்கள் எங்கு இருக்கிறதோ அந்த இடத்திற்கு தகுந்த மாதிரி ஒவ்வொருவருக்கும் பாடமும் ஞானமும் புகட்டுவார் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.